வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பண்புடைமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். யாரெல்லாம் பண்புடையவர், பண்புடையவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிக்கொண்டே போகிற வள்ளுவர் வந்து இதில் வந்து ஒரு இந்த குறளில் ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் எப்படி நடந்துக்கணும், பெஸ்ட் கேஸ் சினாரியோவையும் எப்படி சொதப்பிடக்கூடாது, அது ரெண்டையுமே ஒரே குறளில் சொல்கிறாருன்னு தோணுது. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள்ள பாடறிவார் மாட்டு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள்ள பாடறிவார் மாட்டு. பகையிடத்தும் பண்புடையவராக நடந்து கொள்ளும் பாடறிவார் மாட்டு. ஒருவர் நமக்கு பகைவராக இருக்கலாம், அவர் செய்வது நமக்கு தீங்காக இருக்கலாம், ஆனால் அவர்களிடம் கூட எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று அறிந்திருக்கிறவர்கள் யார்? பகைவனிடத்தில் கூட எது மிகப்பெரிய கொடுமையை தோற்றுவித்துவிடும். ஒரு பகைவனை நீ பண்புள்ளவனாக நடத்தினால் பின்னால் அவன் நல்லவனாக உன்னுடைய நண்பனாக மாறுவதற்கான வாய்ப்பு ஒரு புள்ளியாவது இருக்கிறது. உன்னுடைய நடத்தை ஒரு பகைவனை மாற்றும். பகையுள்ளும் பண்புள்ள பாடறிவார் மாட்டு. இன்று போய் நாளை வா என்று ராமன் வந்து ராவணனை திருப்பி அனுப்பும் பொழுது அவன் நிராயுதபாணியாக நிற்பவனை இன்றோடு அவனை முடித்து விடாமல் அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவனை திருப்பி அனுப்புவது இருக்குல்ல, அது பகையுடனும் பண்புள்ள பாடறிவார் மாட்டு. பகைவனை கூட ஒரு கணம் அவன் உன்னுடைய காசை வந்து அவன் எம்பத்தைஸ் பண்ணுவான். நாம் செய்தது தவறோ என்று பகைவனை ஒரு கணம் எண்ண வைக்கும் நம்முடைய பண்பான நடவடிக்கைகள். ஆனால் அதே இது நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சின்னு சொல்கிறார். இது ஒரு இன்னொரு ஃப்ளிப் சைடு. ஒரு நண்பனை கூட விளையாட்டிற்காக கூட நீ அவனை இகழ்ந்து பேசினாயானால், இகழ்ச்சி அவன் ஒரு விளையாட்டிற்காக ஒருவரை டீஸ் செய்வதாக சொல்லி தொடர்ந்து நம்ம வந்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய விளையாட்டுத்தனமான பேச்சு கூட ஒரு உண்மையான நண்பனை அந்த நட்பு நிலையிலிருந்து திரிந்து கொள்ள செய்யக்கூடும். அவன் நம்முடைய இன்டென்ஷன் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது, நல்ல விஷயந்தான் நினைக்கிறோம், இந்த ஜோக் அடிக்கிறதா தான் நினைக்கிறோம்னா கூட, ஆனால் அவனுக்கு ஒரு நம்முடைய வார்த்தைகள் எந்த அளவிற்கு ஒருவரை காயப்படுத்தும், நம்முடைய செயல்கள் ஒருவருக்கு என்ன பலனை உருவாக்கும் என்பது நமக்கு தெரியவே தெரியாது. எந்த வார்த்தை இல்லை எந்த செயல் வந்து ஒரு மிகப்பெரிய துன்பத்தை கொண்டு வரப்போகிறதுன்னு உனக்கு தெரியாது. மகாபாரதத்தில் நாம் வந்து பாஞ்சாலி சிரித்த அந்த காட்சியை நம்ம பார்ப்போம். துரியோதனனுக்காக மாளிகையில் வந்து மயக்கு மாளிகையில், மயனுடைய மயக்குகின்ற மாளிகையில் வந்து துரியோதனன் விழுந்து எழும்போது அந்த கணத்தில் அவளுடைய நகைப்பு, ஒரு கண நகைப்பு, ஒரு இகழ்ச்சியான புன்னகை, அந்த புன்னகை அத்தகைய மிகப்பெரிய போரை தோற்றுவித்தது நம்ம வரலாற்றில் இதிகாசத்தில் பார்க்குறோம். ஸோ எந்த இடத்திலும் நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம், ஒரு பகைவனாக இருந்தாலும் அவனிடம் பண்புடமாக நடந்து கொள்வது என்பது அந்த பகையை மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பையாவது கொடுக்கும். ஆனால் ஒரு நல்ல நண்பனிடத்தில் கூட விளையாட்டிற்காக கூட இகழ்ச்சியான சொற்களை பேசுவது என்பது நல்லது நடக்க வேண்டிய இடத்தில் கூட தீமையை கொண்டு வந்து சேர்த்து விடலாம். அதனால் எந்த இடத்துலையும் வந்து ஒரு ஒரு அந்த அது இந்த பாடு அறிவார் மாட்டுன்னு சொல்கிறாள், அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஒருவர் நாம் சொல்லும் செயலோ எண்ணமோ கூட மற்றவர்களை எவ்வாறு படுத்தும், அவர்கள் படும் பாடு என்ன என்பதை அறிந்தவர்கள் மாட்டு, அவர்கள்தான் பண்புடையவர்கள். ஒரு பண்புடையவன் என்பவன் தன்னுடைய சொல்லோ செயலோ எந்த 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 வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அறிந்திருப்பவன், அது போல அவன் நடப்பவன், அதை அறிந்து நடப்பவன் அவனே பண்புடையவன் சொல்லக்கூடியது. ரொம்ப அழகான குறள். இன்னொரு தடவை பார்க்கலாம். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி, பகையுள்ளும் பண்புள்ள பாடறிவார் மாட்டு. சந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.